அன்பர்களே வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பங்குனி மாதத்திலே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன பலன்கள் நடக்கப் போகின்றன, கிரக சஞ்சார பலன்கள் எப்படி இருக்கப் போகின்றது, இந்த மாதம் முழுக்க எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன பலன்களை வழங்கும் என்ற விஷயத்தை இப்போது பார்ப்போம். அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கும் ஆறாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்று எட்டாம் இடமாகிய மிதுனத்திலே அமர்ந்துள்ளார். இவர் இந்த மாதம் முழுக்க எட்டாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் சஞ்சரிக்கப் போகிறார். இந்த எட்டாம் இடம் ஒன்பதாம் இடம் ஆகிய இரண்டு ஸ்தானங்களிலும் அவர் குருவுடைய நட்சத்திரத்திலே தன்னுடைய பயணத்தை தொடங்க உள்ளார். அப்படி இவர் வந்து சஞ்சரிக்கக்கூடிய காலத்திலே, எட்டிலே இருந்து தன்னுடைய பலன்களை வழங்கக்கூடிய காலத்திலே, தன்னுடைய ராசிக்கு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப ஸ்தானத்தை அவர் பார்க்கிறார். இதன் மூலமாக குடும்பத்திலே பண வரவுகள் எதிர்பார்த்தபடி நடக்கும், கொடுக்கல் வாங்கல் இது எல்லாம் சிறப்பான ஒரு சூழ்நிலையிலே அமையும். இந்த அமைப்பின் மூலமாக இவர்கள் எண்ணிய காரியங்கள், எடுத்த முயற்சிகள் இவையெல்லாம் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய முயற்சிகள் கைகூடும். எதிர்பார்த்த தகவல்கள் நல்லபடியாக வந்து சேரும். தகவல் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. மேலும் உங்கள் ராசிநாதன் எட்டிலே அமர்ந்து பதினோராம் இடத்தை பார்க்கும்போது நீண்ட காலமாக அல்லது எதிர்பார்த்து தோல்வியிலே இருந்த திடீர் பண வரவுகள் கண்டிப்பாக திடீர் லாபங்கள் வந்து சேரும். அதிர்ஷ்டத்தின் மூலமாக வந்து சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக உண்டு என்று சொல்லலாம். இந்த செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்திலே பயணிக்கக்கூடிய காலத்திலே இவர் உங்களுடைய மூன்றாம் இடத்தையும் அடுத்தபடியாக நான்காம் இடத்தையும் உங்களுடைய விரயஸ்தானமாகிய பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். இதனுடைய விளைவாக சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக உண்டு. இது சகோதர வழியிலே இருக்கலாம், சொத்து சார்ந்த விஷயங்களிலே இருக்கலாம், வண்டி வாகன சுகங்கள் சார்ந்த விஷயங்களிலே இருக்கலாம், அல்லது வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். ஆக நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான மாதமாக ராசிநாதனுடைய பார்வை நல்ல ஸ்தானங்கள் மீது விழுகிறது. அடுத்தபடியாக பார்க்கும்போது குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடங்களுக்கு ஆதிபத்தியம் பெற்று ஏழாம் இடத்திலே நிற்கிறார். அவர் ராசிநாதனுடைய சாரத்திலே இயக்கத்தை தொடங்குகிறார். இப்படி பார்க்கையிலே குரு பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பதன் மூலமாக அற்புதமான லாபங்கள் வந்து சேரக்கூடிய சூழ்நிலையும், ராசியை பார்ப்பதன் மூலமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் நடப்பதற்கான சூழ்நிலையும், ஆரோக்கியமான நிலையும், கண்டிப்பாக உங்களுடைய புத்தி கூர்மையும், கௌரவம், அந்தஸ்து இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நன்மை பயக்கும் என்ற விஷயத்தை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக குருவுடைய பார்வை உங்களுக்கு மூன்றாம் இடமாகிய காரியஸ்தானத்தின் மீதும் விழுவதால் நீங்கள் எதிர்பார்த்த தகவலும் எதிர்பார்த்த காரியங்களும் நல்லபடியாக நடந்து முடிவதற்கான சூழ்நிலைகள் நிச்சயமாக உண்டு என்பதை சொல்லலாம். அடுத்தபடியாக இந்த ராசிநாதனுடைய ராசிக்கு நாலாம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் இடம்பெயர்ந்து இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே நான்காம் இடத்திலிருந்து பயிற்சியாகி ஐந்தாம் இடத்துக்கு செல்கின்றார். இப்படி ஐந்தாம் இடத்திற்கு செல்லக்கூடிய அவர் அங்கு ஏழுக்குரிய சுக்கிர பகவானுடன் இணைகிறார், அஷ்டமாதிபதியுடன் இணைகிறார், பத்துக்குரியவருடன் இணைகிறார். இந்த அமைப்பையெல்லாம் வச்சு பார்க்கும்போது நல்ல பலன்கள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் நிச்சயமாக உண்டு. ஆக உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு மற்ற கிரகங்களும் அற்புதமான பலன்களையே செய்வார்கள். சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறார். சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார்கள். இவையெல்லாம் சிறப்பான விஷயங்கள். மேலும் இந்த ராசியிலே இந்த பங்குனி மாதத்திலே ஐந்து கிரக சேர்க்கைகள் ஏற்பட போகின்றன. இவையெல்லாம் இந்த ராசிக்கு பஞ்சம ஸ்தானத்திலே இருப்பதன் மூலமாக நல்ல பலன்களை நல்ல ஸ்தானத்தை பார்ப்பதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன்கள் என்று சொல்லலாம். ஆக இந்த பங்குனி மாதம் இவர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாத மாதமாக அமையும் என்பதில் எந்த அளவுக்கும் ஐயப்பாடு இல்லை. மேலும் ஐந்து கிரக சேர்க்கைகளும் இவருடைய லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக எண்ணற்ற லாபங்கள் இவர்களுக்கு பல வகையிலும் வந்து சேரக்கூடிய சூழ்நிலை, மனமகிழ்ச்சியுடன் நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்திலே இவர்களுக்கு கிடைக்கின்றன. ஆகவே இந்த விருச்சிக ராசிக்கு இந்த பங்குனி மாதம் மிகப்பெரிய ஒரு அற்புதமான பலன்களை வழங்கும் என்று சொல்லலாம். பொதுவாக அனைத்து துறை சார்ந்த அன்பர்களுக்கும் இது ஒரு மிக சிறந்த மாதமாக அமையும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஆகையினால் வியாபாரத்துறையிலே இருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரி, கல்வி சார்ந்த விஷயங்களிலே இருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, அரசியல் செல்வாக்கு அரசியல் சார்ந்த பிரமுகராக இருந்தாலும் சரி, அரசாங்க உத்தியோகத்தில் பணிபுரியக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் இவர்களுக்கு ஏற்றமிகு அற்புத மாதமாக அமைவதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஆகையினால் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் மிக சிறந்த மாதம் என்று சொல்லலாம். அன்பர்களே, வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.